Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலில் எப்பவும் போல் கிராஃப்ட் வீடியோ இல்லாமல் ஒரு பிளைன் கிளிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு நெயில் பாலிஷை வச்சு சிம்பிளான ஒரு ஃப்ளவர் பெயிண்டிங் தான் நான் பண்ண போகிறேன். ரொம்பவே ஈஸியான ஒரு கிராஃப்ட்டு தான் இது. கிராஃப்ட்டுன்னு சொல்ல முடியாது, பெயிண்டிங்னே சொல்லலாம். இந்த மாதிரி பிளைன் கிளிப்பு கிடச்சதுன்னா எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி எல்லோ அண்ட் ஒயிட். நான் வந்து இன்றைக்கி பிளாக் கலர் கிடச்சனால நமக்கு எந்த லைட் கலர் வேணாலும் நமக்கு சூஸ் ஆகும். ஸோ இந்த ரெண்டு கலரும் சூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டாட் டாட் போட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி பூ வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி டாட் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு போட்டு காட்டுறேன், மூணு இடத்துல போட்டு காட்டுறேன். உங்களுக்கு என்ன ஃப்ளவர்ஸ் வந்து உங்களுக்கு தெரியுமோ அதை கூட நீங்கள் இதில் இது பண்ணிக்கலாம். லைட் கலர் சூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் பிளாக் கலர் கிளிப்பில். நீங்கள் எந்த டார்க் கலர் கிளிப் எடுத்துக்கிட்டாலுமே லைட் கலரில் நீங்கள் டெக்கரேட் பண்ணிங்கன்னா அது நல்லா எடுப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஒரு குட்டி ப்ரஷ் எடுத்திருக்கேன். இந்த ப்ரஷ் எதில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா காலியான ஐலைனர் பாட்டிலில் உள்ளது தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம நீட்டி நீட்டி விட்டுட்டு நடுஸில் எல்லோ கலரில் ஒரு டாட் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகான ஒரு ஃப்ளவர் ரெடி. இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் ஃபைனலாக அதோட அவுட்ஃபிட் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான அப்டேட் என்னென்னா, நம்ம வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், நம்ம வந்து நெயில் கிட்டுஸ் நெயில் கிரியேஷன் சொல்லிட்டு ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சில ரீசன்னால் என்னால் அந்த சேனலை வந்து கண்டினியூ பண்ண முடியலை. ஆனால் வந்து நெயிலுக்கு நெயில் ஆர்ட் வீடியோ எல்லாமே நம்ம வந்து இந்த கிராஃப்ட் சேனலில் நான் அப்லோட் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஸோ நீங்கள் இப்போ எனக்கு எந்த அளவுக்கு சப்ஸ் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நம்ம ரெண்டு வீடியோக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். என்னங்க கொஞ்சம் அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அதை ட்ராப் பண்ணுறீங்க, உங்களுக்கு வேறு வேலையாக இல்லைன்னா நினச்சிடாதீங்க. சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. நான் வந்து இந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு ரொம்பவே யோசித்து ரொம்ப ஃபீல் பண்ணி அதுக்கப்புறமா எடுத்த டிசிஷன் தான் இது. வேறு ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு நில சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. அதனால தான் நான் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் அந்த வீடியோவை நான் இதில் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். என்னோடய கிட்டுஸ் கிராஃப்ட் கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலில் வந்து நான் வந்து nail art and craft videos upload பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு ரெகுலராக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வரும். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய best out of waste videos போட்டுக்கிட்டே இருக்கேன். அதுவும் இல்லாமல் இனி போட்டுக்கிட்டே இருப்பேன். எப்போவுமே நம்ம குட்டி கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபுல்லாக ஃப்ளவர் ட்ரா பண்ணி நடுஸில் வந்து இந்த மாதிரி டாட் போட்டுக்கலாம். அவ்வளோதான் நம்மளோட அழகான கிளிப்பை வந்து ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதில் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். எனக்கு வந்து லொக்கேஷன் சேஞ்ச்னால என்கிட்ட எந்த திங்ஸுமே இல்லை. ஸோ ஏதாச்சும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியே ஆகணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த கிளிப்பில் நான் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். ஆனால் அது வந்து பயங்கரமாக ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. இப்போ அவ்வளோதான் நம்மளோட அழகான கிளிப் ரெடி. இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிட்டா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye. குட்டிமா, welcome back to Kittu's Craft, crafting your curiosity.